அவன் உன்னை ஏமாத்துறப்போ நீ அவனை ஏமாத்த கூடாதுன்னு என்ன இருக்கு ஒழுங்கா நான் சொன்ன மாதிரி அவனை டின்னருக்கு கூப்பிடு இல்லையா அப்பாவை விட்டு நான் கூப்பிட சொல்லிக்கிறேன் என்று முடிவாக சொன்னாள் ரேணுகா தேவி சௌந்தர்யாவும் விக்ரமும் வந்த கார் நேராக சென்று ஒரு ஹோட்டலுக்கு முன் நின்றது அதை ஹோட்டல் என்று சொல்வதை விட மிகப்பெரிய அரண்மனை என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும் பார்க்கறதுக்கு இவ்வளோ பெருசா இருக்குது இது என்ன ஹோட்டலா இல்ல அரண்மனையா என்று ஆச்சரியத்துடன் அந்த ஹோட்டலை நிமிர்ந்த பார்த்தவாறே காரில் இருந்து கீழே இறங்கினான் விக்ரம் என்ன விக்ரம் ஹோட்டல் எப்படி இருக்கு என்று சௌந்தர்யா கேட்க இது உன்னோட ஹோட்டலா என்று விக்ரம் அவளிடம் கேட்டான் நான் பிசினஸ் ஆனதுக்கு அப்புறமா எனக்கு வந்த லாபம் மூலமா நான் கட்டின ஹோட்டல் தான் இது என்று அவள் சொல்ல ஹோட்டல்னு சொல்ற ஆனா யாருமே இங்க சாப்பிட வரதே இல்லாத மாதிரி இருக்குது ஹோட்டல் சரியா ஓடலையா என்று அவன் சிறிது நக்கலாக கேட்க அதை புரிந்து கொண்டவள் சிரித்து ஐயோ விக்ரம் நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது இந்த ஹோட்டலுக்கு யாருமே சாப்பிட வரமாட்டாங்க என்று சொல்ல ஏன் அந்த அளவுக்கு சாப்பாடு பயங்கர கேவலமா இருக்குமா என்று அவன் மீண்டும் அவளை பார்த்து கிண்டலாய் கேட்க ஐயோ விக்ரம் இது நான் எனக்குன்னு மட்டும் கட்டின ஹோட்டல் எனக்கு எப்போவாது வெளியில் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நான் நேராக இங்கே தான் வருவேன் இங்கே வந்து நான் எனக்கு என்ன வேணும்னு கேட்குறேனோ அது இங்கே இருக்கவங்க பண்ணி கொடுப்பாங்க நான் சாப்பிட்டுட்டு போயிடுவேன் ஸோ திஸ் ஹோட்டல் இஸ் ஒன்லி ஃபார் மீ நான் இது வரைக்கும் இங்கே வேற யாரையும் கூப்பிட்டுட்டு வந்ததே இல்லை அந்த வகையில் நீ ரொம்ப ஸ்பெஷல் ஏன்னா நீ என்னோட ஹோட்டலுக்கு வந்திருக்கியே வெல்கம் டு மை ஹோட்டல் என்று சொல்லி அவனை அழைத்தவள் அவனை ஒரு சேரில் அமர செய்தாள் அதன்பின் அவளும் அவனுக்கு எதிராக அமர்ந்து கொண்டாள் நான் எதுக்காக இந்த ஹோட்டலுக்கு ஒன்று கூப்பிட்டு வந்தேன் தெரியுமா என்று கேட்க விக்ரம் சிரித்துக்கொண்டே கொண்டே தெரியும் என்றான் உனக்கு எப்படி தெரியும் என்று அவள் புரியாத பார்வை ஒன்றை பார்த்தவாறு கேட்க சௌந்தர்யா நான் கிளம்புறேன் எனக்கு டைம் ஆயிடுச்சு என்று சொல்ல என்னது கிளம்பறியா என்று அவள் கொஞ்சம் ஷாக்காக கேட்க ஆமா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு கண்டிப்பாக நான் போயே ஆகணும் என்று அவன் பிடிவாதமாய் சொல்ல ஆனா நீ கூட காஃபி சாப்பிடுறதா சொல்லிட்டுதான வந்த பட் இப்போ பாதியிலேயே கிளம்புனா இதுக்கு என்ன அர்த்தம் விக்ரம் என்று அவள் சிறிது ஏமாற்றமான முகத்துடன் கேட்க வேகமாக தனது காஃபி கப் இருந்த இடத்தை நோக்கி வந்தவன் காஃபியை எடுத்து ஒரே மடக்கில் குடித்து விட்டு நான் உன்கிட்ட சொன்ன மாதிரி காஃபி குடிச்சிட்டேன் இப்போ உனக்கு ஹாப்பி தான நான் கிளம்புறேன் என்று சொன்னவன் அதன் பின் அவள் பேசுவது எதையும் காதில் வாங்கி கொள்ளாமல் அங்கிருந்து விறுவிறுவென்று சென்றுவிட்டான் தனக்கு நேர்ந்த மிகப்பெரிய அவமானமாக கருதினாள் அதே சமயம் ஹோட்டலில் இருந்து கிளம்பிய விக்ரம் இருபது நிமிடத்தில் சுரபியின் வீட்டை அடைந்திருந்தான் காரில் இருந்து இறங்கியவன் நேராக சுரபியின் வீட்டிற்குள் நுழைய போன சமயம் அங்குள்ள கார்டனில் சந்துரு சுரபியின் அம்மா ரேணுகா மற்றும் சரவணன் என மூன்று பேரும் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தனர் சந்துரு தம்பி நீங்க கொஞ்ச நேரம் உக்காந்துருங்க நான் மேலே போய் அந்த சுரபியை கூட்டிட்டு வரேன் அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் இங்கிருந்து கிளம்பி டின்னருக்கு போயிட்டு ஷாப்பிங் போயிட்டு அப்படியே படத்துக்கு போயிட்டு வந்துடுங்க ஓகேவா என்று சொன்னவள் வேகமாக எழுந்து அங்கிருந்து ஓட ஆரம்பித்தாள் சரவணனும் சந்துருவிடம் தம்பி நானும் போய் அவளை கூட்டிட்டு வரேன் என்று சொல்லி அங்கிருந்து நகர்ந்தார் எப்படியாச்சும் இவங்க ரெண்டு பேரையும் வளைச்சு போட்டு அந்த சுரபியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்போதான் எனக்கு அகைன்ஸ்டா அந்த சௌந்தர்யா கூட சேர்ந்துகிட்டு என்னை தரையில மிதிக்கணும்னு நினைக்கிற அந்த விக்ரம நான் பழிவாங்க முடியும் இது மட்டும் நடந்துருச்சுன்னா என்னை விட வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறது வேற யாருமே இருக்க முடியாது என்று அவளை பற்றி தவறாக ஏதேதோ மனதில் கற்பனை வளர்த்து கொண்டவன் வஞ்சகமாக சிரித்து கொண்டிருந்தான் இன்னொரு தடவை நீ என்னோட சுரபியை பத்தி அந்த மாதிரி நினைச்ச உன் கழுத்துல தல இருக்காதுடா என்று மிரட்டலான குரல் ஒன்று கேட்க அவனை பார்த்து சிறிது தடுமாறிய சந்துரு நீ எப்படிங்க என்று கேட்க அந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கணும்டா நீ எதுக்காக என்னோட பொண்டாட்டி வீட்டில் வந்து உக்காந்துருக்க என்று விக்ரம் சற்று கோபமாக கேட்க டே விக்ரம் இன்னும் எப்படியும் கொஞ்ச நாள்ல உங்க ரெண்டு பேருக்குள்ள டிவோர்ஸ் கன்ஃபார்ம் ஆகிடும் அதுக்கப்புறம் சுரபியை கல்யாணம் பண்ணிக்க போறது நான் தான் அதான் அந்த வீட்டோட மாப்பிள்ளைன்ற முறையில தான் நான் இங்க வந்து நின்றுட்டு இருக்கேன் என்று அவன் சொல்ல என்ன சந்த்ரு அன்னைக்கு வாங்கின அடி உனக்கு பத்தலை போல இன்னும் வேணும்னு நினைச்சுக்கிட்டு இவ்வளவு திமுறா பேசிக்கிட்டு இருக்கியா என்று விக்ரம் அவனை விரட்டி கொண்டிருந்த சமயம் வேகமாக அங்க வந்த ரேணுகா என்ன விக்ரம் இங்க வந்து உன்னோட ஆட்டத்தை காட்டலாம்னு நினைக்கிறியா அங்க சௌந்தர்யா உனக்கு துணையா இருந்தா ஆனா இப்போ அவ இங்க இல்லை வெளியே பார்த்தல சந்துருவோட ஆளுங்க நிக்கிறாங்க சந்துரு ஒரு கை காட்டினா போதும் அவங்க எல்லாரும் ஓடி வந்து உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க மரியாதையா அன்னைக்கு நீ சந்துருவா அடிச்சதுக்கு சந்துருக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இங்கிருந்து கிளம்பி போயிடு அதுதான் உனக்கு நல்லது இல்லை நான் அப்போ சொன்ன மாதிரியே சந்துருவோட பாடி கார்ட் உண்மை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க ஞாபகத்தில் வச்சுக்கோ என்று ரேணுகா மிரட்ட விக்ரம் பதில் எதுவும் பேசாது நக்கலாக இருவரையும் பார்த்து சிரித்தான் என்னடா நான் பேசிக்கிட்டே இருக்கேன் நீ நக்கலா சிரிக்கிற எப்ப பாரு இந்த மாதிரி நக்கலா சிரிச்சு எங்களை கடுப்பு உன்னை நான் சும்மா விட போறதே இல்லை மரியாதையா இப்ப மன்னிப்பு கேட்க போறியா இல்லையாடா என்று ரேணுகா விக்ரமை மிரட்ட சந்துரு ரேணுகாவை தடுத்தான் ஆண்டி தேவையில்லாம நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க இவன் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்கணும்னு எந்த ஒரு இல்ல இன்னும் கொஞ்ச நாள் தானே இவனோட ஆட்டம் எல்லாம் சுரபி இவனுக்கு டிவோர்ஸ் கொடுத்ததும் இவனே இங்கிருந்து போயிட போறான் அதுக்கப்புறம் என்ன ஆண்டி இவன் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று மிகவும் நல்லவன் போல ரேணுகாவிடம் நடிக்க பாத்தியா விக்ரம் நீ சந்துருவை அடித்தும் அவன் உன்னை மன்னிப்பு கேட்க வேணாம்னு சொல்கிறான் இதிலேயே தெரிய வேணா அவன் எவ்வளவு பெரிய நல்ல மனசு உள்ளவனு இப்படிப்பட்ட ஒருத்தனை தான் நான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் எதுக்காக நீ இந்த மாதிரி அவ வாழ்க்கையை விட்டு போக மாட்டேன்னு எங்க உயிரை வாங்குற மரியாதையா இங்கிருந்து போயிடு விக்ரம் இல்ல என்று அவள் விரல் நீட்டி எச்சரிக்க ஆண்டி நீங்க இந்த அளவுக்கெல்லாம் டென்ஷன் ஆகணும்னு அவசியம் இல்லை நான் பார்த்துக்கிறேன் என்று சந்துரு சொல்லிவிட்டு விக்ரமை திமிராக பார்த்தவன் தனது பாடி கார்ட்ஸுக்கு ஃபோன் செய்தான் இரு என்னோட பாடி கார்ட்ஸுக்கு கால் பண்ணி வர சொல்லி உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாதான் நீ அடங்குவ என்று சொன்னவன் பாடி கார்ட்ஸிற்கு போன் செய்ய ஃபோன் இரண்டு முறை ரிங் போய் கட்டானது யாரும் ஃபோனை அட்டன் செய்யவே இல்லை என்ன இது எத்தனை தடவை கால் பண்ணியும் கூட ஃபோன் எடுக்கல என்று நினைத்துக்கொண்டே கொண்டே சிறிது எரிச்சலுடன் மீண்டும் இரண்டு மூன்று முறை கால் செய்து பார்த்தான் ஆனால் ஒரு முறை கூட ஃபோன் எடுக்கவே இல்லை என்னப்பா சந்துரு யாருமே ஃபோன் அட்டன் பண்ணவே மாட்டாங்களா கொஞ்சம் வெளியே போய் பாரு என்று சிரித்துக்கொண்டே விக்ரம் சொல்ல சந்துரு ஏதோ உணர்ந்தவனாய் வேக வேகமாக விறுவிறுவென்று வெளியே சென்றான் அங்கே ஒரு பாடி கார்ட்ஸ் கூட இல்லை என்ன இது ஒருத்தனை கூட காணோம் என்று சுற்று மற்றும் பார்க்க தூரத்தில் இருந்த அரை குறையாக கட்டப்பட்டிருந்த பில்டிங் மாடியில் அவனது பாடி அனைவரும் கட்டி தொங்க இருந்தனர் அவர்கள் முகத்திலும் கைகளிலும் இருந்து ரத்தம் சொட்டு சொட்டாக வடிந்து கொண்டிருந்தது இதை பார்த்த சந்துருவின் கண்கள் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றன அப்பொழுது அவன் முன் வந்து நின்ற விக்ரம் அவனை பார்த்து வினோதமாக சிரிக்க அவன் மனதின் எண்ணத்தை சந்துருவால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது அவனின் பயம் மேலும் அதிகரித்தது முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது